வீரரோட சட்டையெல்லாம் கிழிச்சு இழுத்து கொண்டு போய் வண்டியில் கொண்டு போய் கொடூரமான முறையில அவளை கேவலப்படுத்தும் விதமா ஒரு நாட்டுக்காக சேவை ஒரு வீரர் கூட பார்க்காம கோட்டமெலாம் போங்க அரசு வாங்க எப்படினாலும் போகலாம் என்னனாலும் செய்யலாம் அந்த அதிகாரம் காவல் ஆய்வாளர் தங்களுக்கு இருக்கிறது ஆனால் அதே நேரம் சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னால நம்ம பிறந்த காமராஜர் அவர்கள் புகழை வந்து கெடுக்கும் வகையில வந்து தொட்டி தொட்டிப்பாளத்தோட கல்வெட்டை உடைச்சாங்க இப்ப வரைக்கும் அந்த அக்யூஸ் அரசு பண்றது காவல்துறைக்கு துப்பு இல்லை ஏன்னா காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர் இறந்து கிட்டத்தட்ட மாதங்கள் அனைவருக்கும் வணக்கம் வழக்கறிஞர் சீனி நாடார் பாண்டியனார் மக்கள் இயக்கம் இந்த பதிவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் அதிகம் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் வீட்டுக்கு வந்து ஒரு காவல் ஆய்வாளரும் இரண்டு காவலர்களும் சென்று ஒரு பெரிய பிரச்சனையே வந்தது போல சமூக வலைதளங்களில் வந்து பெரிய நியூஸ் போய்கிட்டு இருக்கு இதில் இந்த காவல் ஆய்வாளர் அங்கே போனது சரிதானா அப்படிங்கிறத மட்டும் இப்போ பேச போகிறோம் குறிப்பாக காவல் நிலையத்திலிருந்து சம்மன் அனுப்பப்படும் போது ஒன்று வந்து நோட்டீஸ் ரீதியில் அனுப்புவாங்க அப்படி இல்லை அப்படின்னா வராத முடியல செகண்டரியா அனுப்பக்கூடாது வந்து வீட்டில் போய் அவங்க கதவுகளில் வந்து ஒட்டிட்டு வருவாங்க மேபி சம்டைம்ஸ் வந்து டோர் க்ளோஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவாங்க இதுதான் நடைமுறை வழக்கங்கள் அதேமாரி அப்படி ஒட்டக்கூடிய அந்த சம்மன் வந்து இவங்க ஒட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை கிழிஞ்சு போட்டாலும் சரி கதவு இல்லாம போனாலும் சரி அதை பத்தி காவல்துறை வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அவங்க அறிவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அவ்ளோதான் இதுதான் பொதுவான நடைமுறை இது ஒரு சாதாரண சாமானியனுக்கு முதல் ஜனநாயக நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் கடைபிடிக்க கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒரு விதிமுறை அவ்வளவுதான் இப்போ சீமான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த அரசியல் கட்சி தலைவர் வந்து எங்க இருப்பாரு எந்த இடத்துல கூட்டத்தில் இருக்காங்கிறது காவல்துறை அந்த லோக்கல் லிமிட்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்ச கூடிய ஒரு தான் அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு காவலர் எஸ்எஸ்ஐ அனுப்புறீங்க அனுப்பி அவங்க போய் வந்து சம்மனை ஒட்டுறாங்க ஒட்டினா சம்மன் வந்து கிளி தெரிந்துப்பட்டதுன்னு சொல்லி அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீங்க வீட்டுக்கு போறதா சொல்லி இப்போ வீடியோக்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது சரி நீங்க சம்மன் அனுப்புனது சீமான் மீது ஆஜராகும்னு சொல்லிதான் அனுப்பியிருக்கீங்க ஏன் நீங்க அந்த வீட்டுக்குள்ள போகணும்னு ஏன் நீங்க வந்து முற்படுறீங்க வீட்டுக்குள்ள சீமான் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் சீமானை கைது செய்யறதுக்காக நீங்க போறீங்களா கிடையாது மறுநாள் காலை பதினோரு மணிக்கு நீங்க ஆஜராகிறத தெரியப்படுத்துறதுக்காகத்தான் நீங்க போயிருக்கீங்க அதுதான் சம்மன் அப்போ அவர் சீமானு இல்லைங்கிறத தெரிஞ்சுமே அங்க போய் பிரச்சனையை தூண்டணுங்கிற ஒரே நோக்கத்தோடு ஏதோ ஒரு மேல் அதிகாரிகளோ இல்லை ஒரு அரசியல் சக்தியினாலோ ஏதோ ஒரு பிரச்சனையினால அங்க பிரச்சனையை வந்து ஏற்படுத்தணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் நீங்க உள்ள போறீங்க அந்த கேட்ட திறந்த உடனே அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய முன்னாள் பிஎஸ்எஃப் வீரர் ஒருத்தர் இருக்கிறாரு பதினெட்டு வருஷம் ராணுவத்தில் பணி செய்தவர் அவர் தன்னுடைய வேலைகளை வந்து ஒரு வீட்டுக்கு விசுவாசமா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு பணியில் இருக்கிறாருன்னா அவர் யாரையும் என்னன்னு கேட்கக்கூடிய அதிகாரம் அவருக்கும் இருக்கிறது அதை ப்ராப்பராக சொல்லியிருக்கலாம் கதவை திறந்த உடனே அவர் என்னன்னு கேட்குற வினாடியே நீங்க அவர் சட்டையை பிடிச்சி உள்ள தள்ளி ஏதோ ஒரு அக்யூஸ்டை போய் நீங்க வந்து நள்ளிரவுல காணாமல் கிடைத்த ஒரு அக்யூஸ்டை பல நாள் தேடிக்கி இருந்த ஒரு குற்றவாளியை கையகப்படுத்தி வீட்டுக்கு கொண்டு ஜெயிலுக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் அங்கே பண்ணுறீங்க ஒன்று அதை முடிச்சு நீங்கள் வெளியில் வரும்போது இதை பதிவு செய்யக்கூடிய ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் இருக்கிறாங்க அவங்களையுமே நீங்கள் வந்து தூரப்போவோ அங்கிட்டு போ அங்கிட்டு போன்னு சொல்லி தேவையற்ற வார்த்தைகளில் வந்து எல்லோரையுமே நீங்கள் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசி அந்த முன்னாள் பிஎஸ்எஃப் வீரரோட சட்டையெல்லாம் கிழிச்சு இழுத்து கொண்டு போய் வண்டியில் கொண்டு போய் கொடூரமான முறையில் அவளை கேவலப்படுத்தும் விதமாக ஒரு நாட்டுக்காக சேவை செஞ்சு ஒரு வீரனோட பார்க்காம ரொம்ப ஒரு கண்ணியமற்ற ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் வண்டியில ஏற்றி கொண்டு போறீங்க சரி இது காவல்துறையில் இந்த செயல் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது ஒரு சம்மன் கொடுக்க வேண்டிய இடத்துல நாளைக்கு வரல அப்படின்னா நீங்கள் அதுக்கடுத்த ப்ரொசீஜிங் நீங்கள் போகலாம் மேபி நீங்கள் கோர்ட் மூலம் போங்க அரசு வாங்க எப்படினாலும் போகலாம் என்னன்னாலும் செய்யலாம் அந்த அதிகாரம் காவல் ஆய்வாளர் தங்களுக்கு இருக்கிறது ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் சம்மனுக்கு வந்து இவ்வளோ ரியாக்ஷன் பண்ண தேவையே இல்லை ஒரு சாதாரண சம்மன் விஷயத்திலே இவ்வளவு கடுமையாக நடந்தக்கூடிய தமிழக காவல்துறை எத்தனையோ விஷயங்கள்ல வழக்கு கோட்ட விட்டெல்லாம் இருக்கு இன்னும் உதாரணமா சொல்ல போனோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் அவர் இறந்து கிட்டத்தட்ட மாதங்கள் ஆயிடுச்சு இப்ப வரைக்கும் துப்பு தொடக்க முடியவில்லை காவல்துறையின் ஒரு நம்ம முடியுது அதே மாதிரி சாத்தாங்குளம் வியாபாரிகள் பிரச்சனைல பாத்தீங்கன்னா தந்தை மற்றும் மகனை வந்து அடிச்சு கொலை செய்து ஒரு நிரபராதியா இருந்தவங்கள கொண்டு போய் கொடுமையான செய்த ஒரு காவல்துறையோட கையாளத்தனா அங்கேயும் தெரியுது இப்ப சமீபத்துல ஒரு பத்து நாளைக்கு முன்னால நம்ம பிறந்தவர் காமராஜர் அவர்கள் புகழ வந்து கிடைக்கும் வகையில் வந்து மாத்தூர் தொட்டி பாலத்தோட கல்வெட்டை உடைச்சாங்க இப்போ வரைக்கும் அந்த அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுறது காவல்துறைக்கு துப்பு இல்லை ஏன்னா இதையெல்லாம் செய்ய முடியாது இதெல்லாம் உங்களால் கேடக்கூட முடியாது இப்போ அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தில் புதுசாக ஒரு கல்வெட்டு வச்சோன்னா எங்கள் மக்களும் பாவம் எல்லாத்தையும் மறந்துட்டான் கல் உளுந்த கல் வந்துருச்சு சில வந்துருச்சு கல்வெட்டு வந்துருச்சு சொல்லி எல்லாத்தையும் மறந்துட்டு அடுத்த பணியில் நாங்கள் போயிடுறோம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு பணியுமே செய்யாத ஒரு காவல்துறை இப்படி சொல்லப் போனா அடுக்கடுக்கா நமக்கு தெரிஞ்சு நாடாளுமன்ற நாலு விஷயம் நான் சொல்றேன் அனைத்து சமுதாய பிரச்சனைகளாக இருக்கட்டும் அனைத்து எத்தனையோ கொலை குற்றவாளிகள் தேடப்படக்கூடிய குற்றவாளிகள் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் பொறுப்புகள் வாங்கி அங்க உட்காந்துக்கிட்டு காவல்துறைக்கு முன்னாலேயே வந்து வாகனங்களை வளம் வரதையும் பார்க்கத்தான் செய்கிறோம் இப்படி இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை இவங்களை கரெக்ட் பண்றதுலேயோ அவங்க தண்டனை வாங்கி கொடுக்கறதுலயோ நீங்க ஒரு ஆர்வத்தை காட்டினீங்கன்னா காவல்துறையை வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து நல்ல இடத்துல தான் வைப்பாங்க நல்ல ஒரு மதிப்பு கொடுப்பாங்க இப்போ இந்த நீலாங்கரை காவல் நிலையத்தில் உள்ள காவல் ஆய்வாளர் இவரை போல ஒரு சிலரால் காவல்துறையுடன் மொத்த நன்மதிப்புமே வந்து இங்க கெட்டு போகுது இவர் இவரை போலவர்கள் வந்து அவங்க வந்து ஆர்வத்தோட செய்யறாங்களா இல்ல இது ஒரு அரசியல் பழிவாங்களா யாரும் சொல்லி இவங்க செய்யறாங்களாங்கறதும் கூட வந்து இங்க ஒரு இந்த எப்படி இருந்தாலும் நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அவர்கள் இந்த சம்மன் விஷயத்துல இது செயல்பட்டது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது இதை கண்டிச்சு ஜாதி ரீதி மத ரீதிங்களை தாண்டி ஜனநாயகத்தின் ரீதியாக ஒவ்வொரு குடிமகனுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு உரிமைகளையும் ஒரு மரியாதையும் காவல்துறை எந்த இடத்துலையும் கொடுக்கணுங்கிறத தெரிவித்து இந்த பதிவுக்கு முடிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம்